என் சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AMHouse sales Trichy. Trichy KK Nagar ring road பக்கத்தில் ஓலையூர் போகிற வழியில் இந்த வீடு இருக்குது. அதுவும் வந்து தெற்கு பார்த்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு வீடு கட்டுறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் இந்த வீடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. 1350 சதுரடி இடம். அதில் வந்து 1100 சதுரத்தில் கட்டுறாங்க அந்த வீடு. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. இந்த வீடு மாடலை இதே மாடலில் கட்டி கொடுத்துருவாங்க. பக்கத்தில் இடம் இருக்குது. உங்களுக்கு இதே மாடலில் வேணும் அப்படின்னா நீ இப்போ வந்து புக்கிங் பண்ணால் போதும். 3 மாதத்துக்குள்ளே உங்களை அழகான முறையில் லோன் போட்டு நம்ம வந்து வீடை கட்டிக்கலாம். ஒரு அரிய வாய்ப்பு இது. நல்லா பெரிய வண்டி நிப்பாட்டுற மாதிரி நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர் கொடுத்து சூப்பராக அந்த வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் இதோட விலையை பார்த்தீங்கன்னா 50 லட்சத்துக்கு சொல்கிறாங்க. விலையும் குறையக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா ஒரு நல்ல அன்பு சொந்தங்கள் வாழ்கிற மத்தியில் அந்த வீடு நடுவில் இருக்குது. நல்லா அப்ரூவ்டு பிளாட்டு, நல்லா சூப்பராக மாடலாக கபோர்டெல்லாம் அடித்து டிவி ஒட்டும் இருக்குது. கதவு நிலையும் தேக்கில், அதுலேயும் முன்னாடி இரும்பு கேட்டு லாக்கு சூப்பராக பக்கத்தில் போர்ட்டிகோ படி கொடுத்து மேலே வேணால் கூட இன்னொரு வீடு கட்டுற மாதிரி அழகான முறையில் கட்டி கொடுக்குறாங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். நண்பர், இந்த வீடுக்கு பக்கத்தில் முதல்ல ரெண்டு பிளாட் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அதே மாடலில் வேணும் அப்படின்னாவே இதே மாடல், இல்லை சப்போஸ் இந்த மாடல் வேணாம் வேறு மாடல்னால் கூட அழகான முறையில் இப்போ நம்ம புக்கிங் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கோங்க. அதை கொடுத்தா கூட இந்த வீடை வந்து அழகான முறையில் உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்கள் மாடலில் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த வீடை அமைச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அந்த மாதிரி கட்டுறதுக்கு இந்த இன்ஜினியர் ரெடியாக இருக்கிறாரு. இந்த பாருங்கள், பக்கத்தில் காட்டுற பாருங்கள், ஒரு பில்லர் போட்டு மேலே கட்டிட்டு தூக்கிட்டு இருக்காங்க. இதே ஹைட்டு தான். தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டில் சூப்பராக வந்து நல்லா ஹைட்டாக கட்டுறாங்க வீடும். 11 சதத்தில் வீடு கட்டுறாங்க. நல்லா ஒரு 300 அடி போரு போடுறாங்க. எல்லாம் வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க. நல்லா பெல்ட்லாம் போட்டு அருமையாக இருக்கும் வீடு. நேரில் வந்து பாருங்கள். இப்போயும் பார்த்துட்டு உங்களுக்கு இடத்த இந்த பக்கத்தில் இந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த பிளாட் இருக்குது. இதுலேயும் வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது, தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இதில் எது உங்களுக்கு ஓகே அப்படின்னா அதை தேர்வு செஞ்சுட்டு அது ஒரு அமௌண்ட்டு புக்கிங் பண்ணிட்டுனா இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம். நேரில் வாங்க நண்பர்களே.